எப்ப வந்தா?
சார் கேளுங்க சார் அவளைய.
ஏம்மா, பார்ட்டி போயிட்டு எப்பமா வந்த?
அது வந்து அது வந்து
என்னவா?
நல்லா வந்து சார், அவ சொல்ல மாட்டா சார். போய் 4 வருஷம் கழிச்சு தான் சார் திரும்பி வந்தா.
ஓ my God, 4 வருஷம் கழிச்சா?
கேட்க மாட்டாங்களா சார் யாரும்? ஆமா சார், பாருங்க சார், கேளுங்க சார். வேற வந்து வந்து சார் என்ன சார்?
யோ, இதுல என்ன தப்பு இருக்கு? அவ இரியா வர்றியா? அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அதிகமா இருந்திருக்கு, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்படித்தானம்மா?
சார் எனக்கு என்ன சார் ஃப்ரெண்ட்ஸ் அதிகம்
பாவம்யா, அந்த பொண்ணு மூஞ்சிய பாரியா, அப்புறாணியா இருக்கு. போன இடத்துல பசங்க ஃப்ரெண்ட்ஸ் அதிகமா இருக்கும், கொஞ்சம் பார்ட்டி வைக்க லேட் ஆயிருந்திருக்கு, அதனால கொஞ்சம். ஆனா ரொம்ப லேட்டுமா, ரொம்ப லேட்டு.
இது நீங்க பண்றது ரொம்ப அநியாயம் சார்.
சரி ஓகேயா, சரி ஓகே.
பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணியே பேசுறீங்க சார். நான் ஒரு ஆம்பளை, நம்ம இனம் சார்.
இதுயா இதுயா 4 வருஷம் கழிச்சு வந்தாங்க.
வந்தா சார், வந்தா சார், வந்தா சார், வாமான்னு சொன்னேன் சார்.
வந்தவளை வாழ வந்தா.
வந்தா துணிமணி துவைச்சு போட்டா சார். சரி வீட்டில் தான் இருக்கிற ஆளுன்னு பார்த்தேன். அது கூட ஏன் துணி துவைச்சு போடல சார். அவ அழுக்காய்க்கு எடுத்துன்னு வந்த துணியை மட்டும் தான் துவைச்சா. துவைச்சு போட்டு திரும்பி பார்க்குறேன், ஃப்ரெண்டோட பையனுக்கு கொடைக்கானல்ல ஃபங்க்ஷனு, போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனா சார்.
உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன்.
ஆமாம் சார், சொல்லிட்டு தான் போவாங்க
அப்புறம் என்ன, உன்னை புருஷனை மதிச்சு சொல்லிட்டு தானே போயிருக்கா. அப்புறம் என்ன,
சார். போனதை எப்போ வந்தாலும் கேளுங்க.
போனவ எப்ப வந்தாளா?
ஆமா சார் கேளுங்க.
ஏமா, அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு எப்பமா வந்த?
வந்து
சொல்ல மாட்டா. வந்து வந்து தான் சொன்னா. ஆனா என்னைக்கு வரவே மாட்டான், வரவே மாட்டான்.
என்னம்மா ஆகும்னா வந்து வந்துங்கிற?
இல்லை சார், பர்த்டேக்கு போயிட்டு கிளம்பலான்னு பார்த்தேன்னா
வந்து தான் சொல்லும். கிளம்புற மாதிரி போன
சரி.
என் ஃப்ரெண்டு இன்னைக்கு இல்லை நாளைக்கு போ, இன்னைக்கு இல்லை நாளைக்கு போ, இன்னைக்கு இல்லை நாளைக்கு போனே சொன்னான் சார்.
குறுக்கல வந்துச்சு. அதெல்லாம் சார் உங்க ஃப்ரெண்டு பேர் என்ன, பிள்ளையாரா இல்லை விநாயகரா? நாளைக்கு வா நாளைக்கு வான்னு சொன்னீங்க.
இருமா இருமா இருமா, உன் ஃப்ரெண்டு தான் அப்படி சொன்னான். உன் ஃப்ரெண்டோடைய புருஷன் இருக்கான்ல, அவனுக்கு அறிவு இல்லையா?
ம்.
அவன் என்ன சொன்னான்?
அவரு சார் ஒரே தட்டில் சாப்பிட்டோம், ஒரே தட்டில்.
போதுமா போதுமா.
ஆமாங்க சார்.
ஐயோ, இந்த கேஸ் காலையில ஏங்க, பேசாம ஏட்டையாவே இந்த கேஸை விசாரிக்கலாம்யா.
சார் வச்சு எப்படி சார்
ஆமா, உனக்கு ரொம்ப ஏமா இவ்வளவு தப்பு பண்ணிட்டு ஒண்ணுமே தப்பு பண்ண மாதிரி வந்து என் நீலி கண்ணீர் வடிக்கிறியே,
கொஞ்சம்
உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்கா?
சார் சந்தேகம் பிடிக்கிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க.
ஏ நிப்பாட்டுமா. சந்தேகம் பிடிக்கிறாங்களா?
நீங்க ஏன் சார் திருப்பி திருப்பி என்னைய பேசுறீங்க இப்போ
அம்மா
காலைல போய் மதியமா
போய்?
ஏம்மா, என்னது சந்தேகம் பிடிக்கிறாங்களா?
வந்துட்டா இதை மாதிரி சந்தேகம் பிடிக்கும். சந்தேகம்
அவனை எங்க பிடிக்க விட்ட? அதான் 8 வருஷம் வீணா போச்சு அவனுக்கு. ஐயா
என்னை கேட்க யாருமே இல்லையா?
10 வருஷம் வாழ்க்கை வீணா போச்சு இவளால
இதை கேளியா, இதை கேளியா. சரி அது ஓகேயா. அதுக்கப்புறம் சரி என்னத்தையும் ஒண்ணு அந்த பிள்ளை தப்பு பண்ணிருச்சு, போன இடத்துல ஏதோ லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிடு. ரயிலுக்கு நேரம் ஆச்சு, ஏதோ ஒரு இதாகி போச்சு. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்தால வச்சு வர வேண்டியதானே?
சார். யாரு சார் அதை கூட நான் உங்க மூணு வச்சு மன்னிச்சு விட்டேன் சார், போனா போதுன்னு. இப்ப பையன் தூக்கிட்டு மறுபடியும் எங்கேயோ ஃபங்க்ஷன் கிளம்புறா சார். இது என்ன விதத்துல நான் எத்தனை வருஷம் கழிச்சு வருவாங்க எனக்கு தெரியாது சார். நீங்க அதை கேட்டு சொல்லுங்க சார். நியாயம் பண்றேன் சார், வலிக்குது சார். இவ்வளவு கல்யாணம் பண்ணி தொட்டு கூட பார்க்கல சார், அவ்வளவு வலிக்குது சார்.
ஓகே ஓகே ஓகே, நீ மட்டும்தான் தொட்டு பார்க்கல.
சார் ஏன் சார் எனக்குமா வலிக்குது, நீ மட்டும் இந்த மாதிரி.
அம்மா நீ ரொம்ப டேலண்ட்மா, நீ பொழைச்சுக்கோமா. ஓகே
உங்களுக்கு தெரியுது, இந்த ஆளுக்கு தெரியலையே.
சொல்லியா?
கல்யாணம் பண்ணி 10 வருஷத்துக்கு மேல ஆகுது சார்.
சரி,
இன்னும் ஒரு வாட்டி கூட அவளை தொட்டு கூட பார்க்கல சார்.
நீ மட்டும்தான் தொட்டு பார்க்கல.
சார்
என்னம்மா, நீ நான் ஒரு பொண்ணு. யோ, இவ கூட வாழ்றதுக்கு நீ தனிமையா வாழ வேண்டிய வந்துட்டு போறாமியா?
தாலி கட்டிட்டேனே சார், தாலி கட்டிட்டேனே
என்னையா பெரிய தியாகி மாதிரியே பேசிட்டு இருக்க? ஒரு நல்ல விழுக்க தாலி கட்டின.
சார் என்ன
என்னம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கம்மா, நீ ஏன் கோபப்படுற?
சார். இங்க பாருங்க சார்.
என்ன
நீ வந்து பச்சை மண்ணுமா, பச்சை மண்ணு.
சார் ஒரு நிமிஷம் சார்.
நீ வாழ மட்டை எடுத்து பத்த வச்சா கூட பத்தி எரியும் கொழுந்து விட்டு. நீ பச்சை மண்.
சார் போகும்போதெல்லாம் ஒவ்வொரு வாட்டி எங்கிட்ட இருந்த நகையெல்லாம் பிடிக்கணும் பிடிக்கணும்னு போயிட்டு இருந்தா சார்.
சொல்லுமா. சரி,
கடைசியா இதுக்கு ட்ரை பண்ணா சார், இது வரல. கொஞ்சம் அசந்திருந்தேன்னா விரலோடய உருவிட்டு இருப்பா சார். நல்ல காலம் பிடிச்சி எடுத்துட்டு வந்து அடிச்சேன். அதனாலதான் சார் இங்க வந்திருக்கா ஸ்டேஷனுக்கு.
உண்மையாம்மா? கடைசியில அவ சுண்டி வரல கூட நீ விட்டு வைக்கல.
சுண்டு விரல் எனக்கு வேண்டாம். சுண்டு விரலுக்கு கூட மோதிரம் எனக்கு வேணும்.
அதான் அது மட்டும்தான் அவருக்கு வேணும், வேற ஒண்ணும் தேவையில்ல சார்.
ஆக அது மட்டும்தான் உனக்கு குறி.
வேற ஒண்ணும் தேவையில்ல, அது ஒண்ணும் தேவையில்ல, அது மட்டும்தான் குறிக்கோள்.
அடுத்து எங்க போறதா பையனா? இமயமலைக்கா?
இல்ல, என் ஃப்ரெண்டு எல்லாம் சேர்ந்து கோவா போறோம்.
அப்பா, ஒரு பிரெண்டுக்கே 4 வருஷம்.
ஓ கொட்டு கூட போய் கோவா
இல்ல இல்ல இரியா, ஒரு பிரெண்டுக்கு போயிட்டு வர்றதுக்கே 4 வருஷம் ஆச்சு. உன் ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து எங்க போறிய?
கோவா.
கோவால போனா எத்தனை கோடி வருஷம் ஆகுமோ தெரியாது.
கோவா டூருக்கு கோவா. ஆனா திரும்பி வரமாட்டான், அதுக்குள்ள ஐசியா முடிஞ்சு போயிடும்.
அதைத்தான் சார் நான் பார்க்கறேன்
ஓகே போய, நான் பாத்துக்கிறேன். போய போயாங்க.
சார். சார் ஏன் முன்னாடி சார்
யோ முன்னாடியா போயா, நான் பாத்துக்கிறேன்.
என்ன சார்
அவளை தட்டி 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 தூக்கி அவளை திருத்தி ஒரு நல்ல வழிக்கு கொண்டாந்து உன் கூட சேர்த்து வைக்கிறேன். நீ கிளம்பியா?
ஏதாச்சும் பண்ணுங்க சார். இவ்வளவு வாரத்தை வேஸ்ட்டு சார்.
கிளம்பியா கிளம்பியா, நீ கிளம்பியா போயா. உன் பேர நம்ம சொன்ன
குமுதவள்ளி.
என்ன வள்ளி?
குமுதவள்ளி.
குமுதவள்ளி. அடுத்து எங்க போறதா உத்தேசம்?
கோவா.
போவா, நானும் வரவா?
இல்ல சார், ஃப்ரெண்ட்ஸாக போறோம்.
என்னையும் உன் ஃப்ரெண்ட்ஸ் ஏத்துக்கவே?
நோ வே.
ஏன் நீங்க ஒன் வேல மட்டும்தான் போவீங்களோ?
அது வந்து எஸ்.
சரி ஓகே.
ம் ம் ம்
நம்ம சூளமேட்டில் நம்பர் 420 அந்த தெருவில் அந்த முக்கத்தில் ஒரு வீடு இருக்கு.
ம்.
அந்த வீட்டுக்கு நீ வந்துடுற.
எதுக்கு?
உன்னை ஒரு 6 வருஷம் வச்சு உள்ள வச்சு கழுதிங்க வச்சா தான் நீ அடங்குவ.
ஆ ஆ ஆ. ஏன், எதுக்கு, என்னத்துக்கு?
அங்கதான் பதில், இங்க கிடையாது, அங்கதான்.
ஆ ஆ.
ஓகேயா? வா.
Sir sir.